Sun Astro T V நேயர்களே, உங்களை வணங்குகிறேன், வாழ்த்துகிறேன். உங்களுக்குரிய பலன்களை தொடர்ந்து Sun Astro TV வழங்கி கொண்டிருக்கிறது. எந்த கிரகங்கள் எங்கே சஞ்சரிக்கின்ற போது எந்த விதமான பலன்களை வழங்குவார்கள் என்பது ஜோதிட விதி. அந்த விதியின்படி பார்க்கின்ற போது ஒவ்வொரு கிரகத்தினுடைய சஞ்சார நிலையை நாம் பார்த்து தான் கோச்சார பலன்களை சொல்லிக் கொண்டிருக்கிறோம். கடந்த மாதம் ஒரு வார பலனை பார்த்தேன், மாத பலனை ஒருத்தர் எழுந்து பார்த்தேன். கன்னிராசியை பற்றி எழுதும்போது பார்த்தீங்கன்னா ரொம்ப அப்படியே போட்டு அழுத்துற மாதிரி எல்லாமே வாழ்க்கை முடிஞ்சு போச்சு, சூனியமாகி போச்சு, எதுவும் நடக்காது என்பது போன்ற துணியில் அந்த பதிவு இருந்தது. ஒரே ஒரு தகவலை மட்டும் உங்களுக்கு நான் சொல்கிறேன். கிரகங்கள் ஒன்பது கிரகங்கள் இருக்கின்றார்கள். ஒன்பது கிரகங்களுக்கும் காரகத்துவம் இருக்குது. இந்த கிரக பெயர்ச்சி என்று வருகின்ற போது அது கோச்சார பலன்களை வழங்கிடக்கூடியது. எந்த இடத்தில் ஒரு கிரகம் சஞ்சரிக்கிறாரோ அந்த இடத்திற்குரிய பலனை ஒவ்வொரு ராசினருக்கும் வழங்கியாக வேண்டும். அதன் வழியாகத்தான் குரு பகவான் பெயர்கின்ற போது, பெயர்ச்சி ஆகின்ற போது எந்த இடத்தில் சஞ்சரிக்கிறாரோ அதை பற்றி நாம் பேசிக் கொண்டிருக்கிறோம். சனி பகவான் பெயர்ச்சி நடக்கின்ற போது அவர் சஞ்சரிக்கும் ராசியினை வைத்து பலன் சொல்லிக் கொண்டிருக்கிறோம். அதே போல ராகு கேது பெயர்ச்சி வருகின்ற போது அதை வைத்து நாம் பேசிக் கொண்டிருக்கிறோம். ஒவ்வொரு கிரகத்திற்கும் அவர்கள் இடம் மாறுகின்ற போது அந்த இடத்திற்குரிய பலன்களை வழங்கியே தீருவார்கள். இன்னும் ஒரு சூட்சமான தகவல் சொல்ல வேண்டும் என்றால், உங்களுடைய ராசிக்கு ஒரு கிரகம் பகையாகவோ எதிர்மறையாகவோ நீச்சமாகவோ இருந்தாலும் கோச்சார ரீதியாக அவர்கள் எந்த இடத்தில் சஞ்சரிக்கிறார்களோ அந்த இடத்திற்குரிய பலனை அந்த இடத்தின் அதிபதி அந்த கிரகத்திற்கு பாதகமாக இருந்தாலும் அந்த பலனை வழங்கிட வேண்டிய பொறுப்பு, கடமை அந்த கிரகத்திற்கு உண்டு. ஒரு நபருடைய வாழ்க்கை என்பது ஒரே கிரகத்தை மட்டுமே வைத்து தீர்மானிப்பது அல்ல என்பதை தொடர்ந்து நான் பதிவு செஞ்சுட்டே இருக்கேன். இப்போ பார்த்தீங்கன்னா சனி பகவான் இரண்டரை ஆண்டுகள் ஒரு ராசி சஞ்சரிப்பார். இரண்டரை ஆண்டுகளும் அந்த மனிதனுடைய வாழ்க்கை முடிந்து போனதாக நாம் சொல்லவே முடியாது. அதன் பிறகு பார்த்தீங்கன்னா ஒன்றரை ஆண்டுகள் ராகு கேது ஒரு ராசியில் சஞ்சரிப்பாங்க. அந்த சஞ்சார நிலையின் காரணமாக சனி பகவானால் பாதிப்பு ஏற்பட்டவர்களுக்கு நன்மைகள் ஏற்படலாம். இன்னும் சொல்ல போனால் குரு ஒரு ராசிக்குள் ஒரு ஆண்டு சஞ்சரிப்பார். ஒரு ராசினருக்கு சனி பகவானால் பாதிப்பு, ராகு கேதுவால் பாதிப்பு ஏற்பட்டிருக்கிறது. அந்த நேரத்தில் பார்த்தீங்கன்னா குருவுடைய சஞ்சாரம் அவங்களுக்கு சாதகத்தை ஏற்படுத்திடும். இப்படி ஒவ்வொரு கிரகமும் சஞ்சரிக்கின்ற நிலையினை வைத்து அந்த ஜாதகருக்கு நிச்சயமாக ஏதாகிலும் ஒரு பலன்களை, அந்த இடத்திற்குரிய பலன்களை, காரகத்துவ பலன்களை அந்த கிரகம் வழங்கி ஆகணும். அப்படி பார்க்கின்ற போது ஒரு மையமான ஒரு புள்ளியை உங்களுக்கு சொல்கிறேன். எல்லாமே சனி பயிற்சியை பேசுவீங்க, ராகு கேது பயிற்சியை பேசுவீங்க, குரு பயிற்சி பேசுவீங்க. அதன் பிறகு ஒரு ராசிக்குள் அதிகபட்சமாக குறைந்தபட்சம் நாற்பத்தைந்து நாட்கள், குறைந்தபட்சம். சில நேரத்தில் அதிகமாக கூட போயிடுவார். அவர் யாருன்னா தைரியக்காரகனான, வீரியக்காரகனான, பராக்கிரமக்காரகனான, இரத்தக்காரகனான, யுத்தக்காரகனான செவ்வாய் பகவான்.
அந்த செவ்வாய் பகவானும் சஞ்சாரம் நிகழ்த்தி கொண்டே இருக்கிறார். ஒரு ராசி விட்டு அடுத்த ராசி போயிட்டே இருப்பார். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த ஏப்ரல் மாதம் ஏழாம் தேதி எழுதி வச்சுக்கோங்க, ஏப்ரல் மாதம் ஏழாம் தேதி தொடங்கி ஜூன் மாதம் எட்டாம் தேதி வரையில், ஜூன் மாதம் எட்டாம் தேதி வரையில் கடக ராசியில் சஞ்சரிக்க போகிறார் செவ்வாய் பகவான். இப்போ கடக ராசியில் செவ்வாய் பகவான் சஞ்சரிக்கின்ற போது என்ன பண்ணுவார் பார்த்தீங்கன்னா, கிட்டத்தட்ட ஒரு அறுபது நாட்கள் வருது, இரண்டு மாதங்கள். ஒரே ஒரு தகவலை மட்டும் சொல்றேன், எழுதி வச்சுக்கோங்க. எட்டு கிரகங்கள் கூட உங்களுக்கு கெட்டு போகட்டும், இந்த செவ்வாய் ஒரு மூன்று ராசினருக்கு இந்த அறுபது நாட்களும் அள்ளி கொடுப்பார். அசாத்தியமான துணிச்சலை ஏற்படுத்துவார், லாபத்தை உண்டாக்குவார், செல்வாக்கை அதிகரிப்பார், வம்பு வழக்குகள் இருந்த சங்கடங்களை நீக்கி வைப்பார். இப்படி சொல்லிக்கிட்டே போகலாம், சொல்லதான் போறேன், புரியுங்களா? இப்ப கடகத்துக்கு செவ்வாய் வராரு ஏப்ரல் மாதம் ஏழாம் தேதி, தொடர்ந்து ஜூன் மாதம் எட்டாம் தேதி வரையில் அங்கதான் இருக்க போறாரு. இந்த அறுபது நாட்களிலும் முதலில் ஆதாயத்தை அடைய போகின்ற ஒரு ராசி ரிஷபராசி. இப்போ ரிஷபராசிக்கு ஒரு நெருக்கடி இருக்குங்க. என்ன நெருக்கடி? பத்துல சனி இருக்காரு, ஜென்ம ராசிக்குள்ள குரு இருக்காரு, ரெண்டுல செவ்வாய் இருந்தார். ஒரு போராட்டகரமான காலமாக போய்கிட்டு இருக்கு. சொந்த திசாபுத்தி சாதகமாக இருந்தால் நன்மையான பலன்கள் கிடைச்சிக்கிட்டு இருக்கு. இந்த நேரத்தில் மூன்றாம் இடத்திற்கு செவ்வாய் பகவான் சஞ்சரிக்கின்ற போது கோச்சார ரீதியாக என்ன பலன்களை கொடுப்பார் என்றால், ஒரு தைரியத்தையும் தன்னம்பிக்கையும் துணிச்சலையும் கொடுப்பதுடன் நீங்கள் எந்த வேலைகளை உங்களுடைய கைகளில் எடுக்கிறீர்களோ அந்த வேலைகளில் ஆதாயமான நிலை ஏற்படுத்துவார். ஏன்னா மூன்றாம் இடம் என்பது முயற்சி ஸ்தானம், சகாயஸ்தானம், எழுதி வச்சுக்கோங்க. அப்போ நம்முடைய முயற்சி எந்த அளவிற்கு இருக்கிறது? ரிஷபராசினருக்கு தேவையான ஒரு தகவல் என்னன்னா, முயற்சி மட்டுமே இப்பொழுது தேவை. ஆதாயம் நிச்சயமாக உண்டு, எடுக்கின்ற முயற்சிகள் எல்லாம் வெற்றியாகும். அப்போ துணிச்சலாக தன்னம்பிக்கையோடு யாருடைய ஆலோசனையை பின்பற்றாமல் நீங்களாகவே செயல்படுகின்ற போது, என மனக்காரங்களுடைய ஆதிக்கம் உங்களுக்கு இருக்கு. உங்களுடைய ராசியில் தான் சந்திர பகவான் உச்சமடைகிறார். அந்த சந்திர பகவானுடைய கடக ராசிக்குள் தான் செவ்வாய் சஞ்சரிக்க போகிறார். அப்போ இந்த ஆசிலேஷன் எப்பயுமே உங்களுக்கு இருக்கும் பாருங்க. அந்த ஆசிலேஷனை தள்ளி போட்டுட்டு நம்மால் முடியும், இந்த வேலையை இப்போ முடிக்கணும், இந்த வேலையை இப்போ தொடங்கணும் என்ற நிலைக்குள் நீங்கள் வந்துவிட்டால் நிச்சயமாக உங்களுக்கு வெற்றி காத்து கொண்டிருக்கிறது ரிஷபராசினருக்கு. அறுபது நாட்கள் மற்ற கிரகங்கள் என்ன செய்கிறாங்களோ செய்யலையோ அது அவங்களுடைய பணி. இது ரிஷபராசினருக்கு யோகமான காலம் இந்த காலம். அதன் பிறகு பார்த்தீங்கன்னா ஒரு அற்புதமான நிலை யாருக்குன்னா கன்னிராசினருக்கு. எப்படி இப்போ பார்த்தீங்கன்னா கன்னிராசினருக்கு யோகமான பலன்கள் தான் கிடைச்சிட்டு இருக்கு.
எப்படி யோகமான பலன்கள் கிடைக்குதுன்னா, ஆறாம் இடத்துல சனி சஞ்சாரம் பண்ணிட்டு இருக்கார். பொதுவாக ஆறாம் இடத்துல சனி அமோகமான ஆற்றலையும் தேவைகளையும் நிறைவேற்றிடக்கூடியவர். இப்போ பதினொன்றாம் இடத்தில் செவ்வாய் பகவான் சஞ்சரிக்கின்ற போது, செவ்வாய் பகவானை பற்றி முதலில் தெரியும், பூமிக்காரகன், சகோதரக்காரகன், யுத்தக்காரகன். இப்போ அந்த செவ்வாய் பகவான் லாபஸ்தானமான பதினொன்றாம் இடத்தில், பதினொன்றாம் இடம் லாபஸ்தானம். அப்போ பெரியோர்களால் ஆதரவு, இதுவரையில் நீங்கள் செய்து வருகின்ற தொழிலில் வியாபாரத்தில் தடைகள் ஏதேனும் ஏற்பட்டு நஷ்டங்களை அடைந்து வந்தால் இனி வரும் காலத்தில் ஏப்ரல் மாதம் ஏழாம் தேதிக்கு பிறகு செவ்வாய் பகவான் லாபத்தை ஏற்படுத்துவார். அதே போல பூமியை விற்பது, பூமி வாங்குவது போன்ற நிலைகளிலும் உங்களுக்கு ஆதாயத்தை ஏற்படுத்துவார். புதிதாக இடம் வாங்க முடியும், புதிதாக வீடு வாங்க முடியும். அதற்கு மேலாக செய்து வருகின்ற தொழில் எதுவாக இருந்தாலும் சரி, அந்த தொழிலில் இதுவரை தடைப்பட்டிருந்த வருமானம் உங்களுக்கு வர ஆரம்பிக்கும். உங்கள் கையில் பணம் புரள ஆரம்பிக்கும், செல்வாக்கு அதிகரிக்க ஆரம்பிக்கும். நினைத்த வேலைகளை நினைத்தபடி உங்களால் நடத்தி கொள்ள முடியும். இது ஆதாயமான ஸ்தானத்தில், லாபஸ்தானத்தில் செவ்வாய் பகவான் சஞ்சரிப்பதால் செவ்வாய் கொடுக்கின்ற ஆதாயம் என்பது சனி கொடுக்கின்ற ஆதாயத்தை போன்றது. அதை எவராலும் தடுத்து விட முடியாது. நீங்கள் ஆதாயத்தை நோக்கி கன்னிராசினர் இந்த அறுபது நாட்களுமே பயணிக்கலாம். அதன் பிறகு ஒரு அற்புதமான நிலைப்பாடு யாருக்குன்னா கும்பராசினருக்கு. என்ன காரணம்? இப்போ ஜென்ம சனி கும்பராசிக்கு இரண்டாம் இடத்தில் இப்போ யார் இருக்காங்க? சூரியன் போயிட்டு இருக்காரு பேசும்போது. நாலாம் இடத்துல போயிட்டு குரு உட்காந்துருக்கார். அப்போது சங்கடமான சூழ்நிலைகள். எட்டாம் இடத்துல கேது, சங்கடமான சூழ்நிலை இருந்துருக்கு. இந்த நேரத்தில் இந்த கிரக சஞ்சார நிலைகளிலிருந்து கும்பராசினரை பாதுகாக்க வேண்டும் என்றால் ஒரு கவசம் வேணும். அந்த கவசமாக செவ்வாய் பகவான் ஆறாம் இடத்தில் சஞ்சரிக்க ஆரம்பிக்கிறார். அறுபது நாட்கள் ஆறாம் இடத்தில் செவ்வாய் பகவான் சஞ்சரிப்பார். ஒரு அற்புதமான பலன் எப்படின்னா, மூன்றாம் இடத்தை விட பதினொன்றாம் இடத்தை விட ஆறாம் இடத்தில் சஞ்சரிக்கின்ற போது ஒரு அசாத்தியமான துணிச்சல், தைரியம், வேகம், தன்னம்பிக்கை எல்லாம் அதிகமாயிடும். முதல்ல ஒரு விஷயம் நடக்குங்க. உடம்பு சோர்ந்து போனவர்களுக்கு, உடம்பு நோய்பட்டு இருந்தவர்களுக்கு, மருத்துவ சிகிச்சைகளை மேற்கொண்டு வந்தவர்களுக்கு உடல்நிலை சீராகும். யாருக்கு? கும்பராசினருக்கு கடக செவ்வாயால் இந்த நிலை உண்டாகும். இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா எல்லாருக்குமே மறைமுக எதிர்ப்புகள் இருக்கும், நேரடி எதிர்ப்புகளும் இருக்கும், போட்டிகளும் இருக்கும், பிரச்சனைகளும் இருக்கும். அந்த நிலையில் ஆறாம் இடத்தில் சஞ்சரிக்கின்ற செவ்வாய் எதிர்ப்பற்ற நிலையினை, எதிரிகள் என்று இருந்தால் உங்களுடைய செல்வாக்கையும் தகுதியும் கண்டு அவர்கள் பின்வாங்கி நகர்ந்து விடுவார்கள்.
போட்டியாளர்கள் இருந்தால் அவர்கள் பின்வாங்கி சென்று விடுவார்கள். ஒரு வழக்கு இழுபறியாகவே இருந்து கொண்டிருக்கிறது, ஒரு பிரச்சனை இழுபறியாக இருந்து கொண்டிருக்கிறது, முடிவிற்கு வரவில்லை என்றால் இந்த ஏப்ரல் மாதம் ஏழாம் தேதிக்கு பிறகு ஒரு முயற்சிகளை மேற்கொண்டால் கும்பராசினருக்கு முடியாத வழக்கு முடியும், முடியாத பிரச்சனைகள் முடிவிற்கு வரும். அதற்கு மேலாக யார் செவ்வாய்னா பூமிக்காரகன். இந்த பூமி சம்பந்தப்பட்ட விவகாரங்களில் வழக்குகள் இருந்தாலும் சரி, இழுபறியாக இருந்தாலும் சரி, பணத்தை கொடுத்துட்டோம் இன்னும் பதிவு பண்ண முடியல, ஒரே பிரச்சனையாக இருக்கின்ற போராட்டங்களை சந்தித்து வந்தாலும் சரி, இனி வரும் காலத்தில் ஏப்ரல் ஏழுக்கு பிறகு உங்களுடைய எண்ணப்படி எல்லாம் நடந்தேறும். இதுவரை தடைப்பட்டு வந்த முயற்சிகள் எல்லாம் நடைபெற ஆரம்பிக்கும். தொழிலில் இருந்த பிரச்சனைகள் விலக ஆரம்பிக்கும். எதிரிகளால் ஏற்பட்ட தொல்லைகள் விலக ஆரம்பிக்கும். மறைமுக எதிர்ப்புகள் விலக ஆரம்பிக்கும். உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு ஒரு ஆதாயமான நிலை உண்டாகும். இந்த மூன்று ராசினருக்கும் கடக செவ்வாய் முன்னேற்றமான பலன்களை வழங்கிட இருக்கின்ற நிலையில் மேஷ ராசினருக்கு நான்காம் இடத்தை சஞ்சரிக்கிறார். நான்காம் இடம் சுகஸ்தானம், மாதுஸ்தானம். இப்போ என்னன்னா அந்த ராசிநாதன் தான் செவ்வாய் மேஷ ராசினருக்கு. இருந்தாலும் அவர் நான்காம் இடத்தில் போய் சஞ்சரிக்கின்ற போது அந்த இடத்திற்குரிய பலனை வழங்கியாக வேண்டிய நிலை அவருக்கு இருக்கு. அப்ப நான்காம் இடத்து செவ்வாய் உடல்நிலையில் கொஞ்சம் சங்கடத்தை ஏற்படுத்துவார். தாய் வழி உறவுகளிடம் பகை ஏற்படுத்துவார். தாயின் உடல்நிலைக்கு சில சங்கடங்களை ஏற்படுத்துவார். இந்த நிலைகளும் மேஷ ராசினருக்கு ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் உண்டு. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா தனுசு ராசினருக்கு எட்டாம் இடத்தில் சஞ்சரிக்க போறார். அது அஷ்டமஸ்தானம். ஒரு வீரியக்காரங்க, தைரியக்காரங்க, வேகமாக செயல்பட்டு நினைத்ததை சாதித்து கொள்ளக்கூடிய அளவிற்கு திறமைகளை படைத்திடக்கூடியவன் அந்த செவ்வாய் எட்டாம் இடத்துல போய் மறையும் போது உங்களுக்கே கொஞ்சம் தொய்வு ஏற்படும். தனுசு ராசினருக்கு தொய்வு ஏற்படும், பயம் ஏற்படும், எதிர்காலத்தை கொண்டு கொஞ்சம் நடுக்கம் ஏற்படும், உடலில் சிலருக்கு பிணியும் ஏற்படும். கவனமாக இருந்துக்குங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த விரயஸ்தானம் ஒன்று இருக்கு பாருங்க. விரயஸ்தானத்தில் ஒரு கிரகம் சஞ்சரிக்கின்ற போது என்ன ஆகும்? அப்போ செலவு அதிகரிக்கும், நோய் நொடி உண்டாகும் சொல்லுவோம். அப்போது யாருக்கு விரயஸ்தானத்தை சஞ்சரிக்கிறார்னா சிம்ம ராசினருக்கு. பன்னிரெண்டாம் இடத்தில் சஞ்சரிக்கின்ற போது விரய செலவுகள் நிச்சயமாக ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் இருக்கிறது. அது மருத்துவ செலவாகவும் இருக்கலாம், இல்லை வேறு இடம் வாங்குவது விற்பது வழக்குகளுக்கான செலவாக கூட இருக்கலாம். செலவுகள் காத்து கொண்டிருக்கிறது. மூன்று ராசினருக்கு மிகப்பெரிய ஆதாயமும் மூன்று ராசினருக்கு சில நெருக்கடிகளும் ஏற்பட வாய்ப்பு இருப்பதை புரிந்து கொண்டு இந்த நேரத்தை புரிந்து கொண்டு செயல்படுங்கள். நிச்சயமாக உங்களுக்கு ஆதாயம் உண்டு. மீண்டும் அடுத்த பதிவு சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.
சன் அஸ்ட்ரோ நேயர்களே, உங்களுக்காகவே சன் அஸ்ட்ரோ தொலைக்காட்சி ஒரு புதிய பகுதியை அறிமுகம் செய்கிறது. உங்களுக்கு jaathakam பார்க்க வேண்டும், உங்களுடைய எதிர்கால பலன்களை தெரிந்து கொள்ள வேண்டும், திறமையான ஜோதிடர்கள் வழியாக அதை தெரிந்து கொள்ள வேண்டும் என்ற எண்ணம் சிந்தனம் இப்போது மேலோங்கி இருக்கு. அதற்கு வழிகாட்டுதலாக sun astro tv ஒரு புதிய ஆப்பினை உங்களுக்கு அறிமுகம் செய்ய இருக்கிறது. நேரடியாக நீங்கள் தொடர்பு கொண்டு உங்களுடைய சந்தேகங்களை கேட்கலாம், ஜாதக பலன்களை அறியலாம், எதிர்காலத்தை துல்லியமாக தெரிந்து கொள்ளலாம். அந்த அளவிற்கு ஒரு புதிய ஆப்பினை பிரபலமான ஜோதிடர்களை வைத்து சன் ஆஸ்ட்ரோ தொலைக்காட்சி விரைவில் தொடங்கிட இருக்கிறது. அதற்கு உங்களுடைய ஒத்துழைப்பினை வழக்கம் போல் எதிர்பார்க்கிறேன். மீண்டும் அது பற்றிய விரிவான தகவலை உங்களுடன் பகிர்ந்து கொள்வேன். அதுவரையில் உங்களிடம் விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.